Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு எப்படி சுடுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்துக்கலாம். அதை நம்ம சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. முறுக்கு பிழியிறப்ப நமக்கு பிச்சு வரும். அதனால் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சலிச்சு கிடச்சிருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு, ஓமம், பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு மிளகாய்த்தூள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கையில் நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சா நமக்கு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு சுடுறதெல்லாம் அவ்வளோ பெரிய வேலை இல்லைங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லுவீங்க பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மாவுலாம் நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. கையில் இந்த மாதிரி எடுத்தோம்னா கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நமக்கு வரணும். கொஞ்சமாக மாவு எடுத்து முறுக்கு குழாயில் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது ஒரு கரண்டி எடுத்து அது மேலே எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடுறப்போ முறுக்கு நல்லா பிரிஞ்சு வரும் நமக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் நம்ம பிசைஞ்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ குழந்தைங்களாம் லீவ் டைமில் வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், முறுக்கு நல்லா நமக்கு வெந்து கிடச்சிருச்சு. நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக சூப்பரான முறுக்கு நம்ம தயார் பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.